அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாலஸ்தீன் மீட்பு போர் 319வது நாளை அடைந்திருக்கிறது. சோற்றால் அடித்த பிண்டங்களாக அடிமைத்தலையில் நாங்கள் சிக்க மாட்டோம் என்று போராடி வருகின்ற அந்த மக்கள் உலகத்தில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள். அது என்னவென்று சொன்னால், இவர்களுடைய போர்க்குணம் யாருக்கும் அடிமையாக மாட்டோம் என்ற நிலையில் இவர்கள் வாழ்வது உலக மக்களிடையே திருக்குரானை படிப்பதற்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் வழிவகை வகுத்திருக்கிறது. நிறைய பேர் இப்பொழுது இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் அது அநீதிக்கு எதிராக எழுந்து நின்று போராட பணிக்கிறது என்று. இது போன்ற அநீதிக்கு எதிரான போராட்டத்தின் வரலாறு தான் உலக வரலாறை தவிர, கோழைகளும் அடுத்தவன் சோத்துக்கு அடிமைப்பட்டு கிடப்பவர்களும் எப்படியாவது வாழ வேண்டும் என்ற லட்சியம் உடையவர்களும் வரலாறு படைத்ததாக வரலாறு கிடையாது. இஸ்லாத்தின் வரலாறு இந்த அடிமைத்தலைகளுக்கு எதிராகவும் அநியாயங்களுக்கு எதிராகவும் வளர்ந்த வரலாறு. இதில் நேற்று நெஞ்சை தொடும் கடிதம் ஒன்றை பாலஸ்தீன போராளிகள், பாலஸ்தீனில் இருக்கின்ற 14 போராளிகள் குழுக்களும் ஹிஸ்புல்லாக்கு அனுப்பியிருக்கிறார்கள், ஹூத்திஸுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் இதற்கு முன்னால் போரிட்டோம், எங்கள் அழுகுரலை கேட்பார் இல்லை, எங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை பற்றி பேசுவார் இல்லை, இந்த மொத்த முஸ்லிம் உலகம் விழித்து கொள்ளும் என எதிர்பார்த்தோம், இல்லை, அது எதிர்த்து விழித்து கொள்ளவில்லை. அல் அக்ஸாவையும் பாலஸ்தீனை மீட்கின்ற கடமையுடைய அரபுக்களோ இஸ்ரேலுக்கு பணத்தை அள்ளி கொட்டினார்கள். அமெரிக்காவுக்கு தங்களுடைய இயற்கை வளங்களையும் பெட்ரோலையும் அள்ளி கொட்டினார்கள். எங்களுடைய அவலங்களை கண்டுகொள்ளவில்லை, நாங்களே தனித்து நின்று சண்டையிட்டோம். ஆனால் இன்று 319வது நாள் வரைக்கும் நீங்கள் எங்களோடு உறுதியாக நிற்கிறீர்கள். இதில் நீங்கள் உங்களுடைய மிகவும் நெருக்கமான தாய் தந்தையர்களையும் குழந்தைகளையும் இழக்கிறீர்கள். இதற்கு அல்லாஹ் உங்களுக்கு மிகப்பெரிய கூலிகளை தருவான் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். நாம் போதுமான அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோம், அதனால் இதில் வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும், வெற்றி வெகு தூரத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டு வெற்றி பொறுமையாளர்களுக்குத்தான் என்று இறைவன் வாக்களித்திருப்பதை நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். அதே கடிதத்தில் இன்னொன்றையும் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நீங்கள் எடுத்த முயற்சியினால் ஈரானிலிருந்து இஸ்ரேல் வரைக்கும் போர்க்களமாகவே இருக்கிறது, அநியாயத்துக்கு எதிரான போராட்டமாகவே இருக்கிறது. விழுகின்ற ஒவ்வொருவரும் ஷஹீதாகி இறைவனுடைய மிக சிறந்த சொர்க்கத்தை பெறுகிறார்கள். சொர்க்கம் நமக்காக வாக்களிக்கப்பட்டது தானே என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதோடு இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார்கள். ஈரான் காட்டுகின்ற பொறுமையும் ஹிஸ்புல்லா பழிவாங்குவதில் காட்டுகின்ற பொறுமையும், இந்த இரண்டு பொறுமையும் போதுமான அளவுக்கு இன்றைக்கு டெல்லவீவில் இருப்பவர்களை, இஸ்ரேலில் வாழ்பவர்களை அதிர வைத்திருக்கிறது. மட்டுமல்ல, Islamic resistance of Iraq and Syria, நாம் 3 நாடுகள் 6 நாட்களாக கூட தாக்கு பிடிக்காமல் எல்லா பகுதியையும் இழந்துவிட்டு அதன் பிறகு ஏறத்தாழ 60 ஆண்டு காலம், 56 ஆண்டுகள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் சொன்னார். ஏறத்தாழ அதன் பிறகும் ஒரு வருடம் ஆகிவிட்டது, 319 நாள் ஆகிவிட்டது. ஆக ஏறத்தாழ 60 ஆண்டு காலம் அவர்கள் வாயடைத்து அடிமைகளாக இஸ்ரேலுக்கு இருந்தார்கள். அவர்களுடைய அடிமை தலையை மெல்ல மெல்ல மீட்டு வருகின்றோம். நாம் 319 நாட்கள் அதை தாக்கு பிடித்திருக்கிறோம் என்று சொன்னால், அந்த அரசுகள் அரபு தேசியத்தை வைத்து தங்களுடைய ஈகோ என்று சொல்லக்கூடிய தங்களுடைய பெருமைக்காக போராடின. ஆனால் நாம் இன்று இஸ்லாத்தை முன்வைத்து போராடுகின்றோம். அதனால் போர்க்களத்தில் நிலைத்து நிற்கிறோம். அது உலகில் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவின் கைகளிலிருந்து மத்திய தரைக்கடல், செங்கடல், இன்னும் இதர இந்தியன் ஓசன் என்று சொல்லக்கூடிய இந்திய பெருங்கடல், இவற்றிலிருந்து அமெரிக்காவின் ஆதிக்கம் விரட்டப்பட்டு விட்டது. ஈரான் என்று உலக நாடுகளுக்கு நான் பாதுகாப்பை தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகியிருக்கிறது. கோலான் ஹைட்ஸ் சிரியாவை சென்றடையும் என்ற பயம் அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அது நிச்சயமாக சென்றடையும். நேற்றும் ஹிஸ்புல்லாவை பார்த்து இந்த கடிதத்தை எழுதுகிறார்கள். நேற்றும் நீங்கள் அனுப்பிய அந்த மிசில்களும் ட்ரோன்களும் வெஸ்ட் கோலான் ஹைட்ஸில் இருந்த இஸ்ரேலிய இராணுவ தளங்களை அழித்திருக்கிறது. அது காசாவையே தாக்கு பிடிக்காமல் அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்குக்கு மேற்கு கரைக்கு போக வேண்டும் என்று படைகளை அது பின்வாங்குவேன் என்று சொல்லுகிறது. அங்கே இருக்கின்ற அடிபட்டவர்களெல்லாம் எந்திரிச்சு சண்டைக்கு வாருங்கள் என்று அழைக்கின்ற அவல நிலைக்கு வந்திருக்கிறது. ஆகவே முதல் முதலில் விடுதலை அடைவது கோலான் ஹைட்ஸ் தான் என்று இந்த அரபுகளுக்கு நாம் மூஞ்சில் அடித்தார் போல் சொல்லுவோம். யார் இதில் அதிகமான பணத்தையும் பொருளையும் தியாகத்தையும் செய்திருக்க வேண்டுமோ அவர்களெல்லாம் இன்று அடிமைகளாக, அமெரிக்காவின் விசுவாசிகளாக அடிபணிந்து தங்களுடைய இப்பொழுது உயிருக்கும் பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் அச்சத்தை அவருடைய உள்ளத்தில் போட்டுவிட்டான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே ஈரான் ஒரு அறிவிப்பை, ஈரானுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி காப்ஸ் வந்து ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், எங்களுடைய எதிர் தாக்குதல் முன்னை போல் இருக்காது, சில அது ராக்கெட்டுகளை கொண்டு இயங்குவதோடு இருக்காது. It will come with new strategy, புதிய யுக்திகளோடு அது வருகிறது. அடுத்தது இதற்கு முன்னால் நடந்த மிலிட்டரி ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவ நடவடிக்கைகளைப் போல இருக்காது. The response scenario will not be the same. நாங்கள் கொடுக்கின்ற அந்த பதிலடி முன்னால் போல் இருக்காது என்று பயங்கரமான ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறது. பிளிங்கன் அமெரிக்காவுக்கு கொண்டு சென்ற செய்தி இதுதான். நிச்சயமாக தாக்குதல் இருக்கிறது. பேச்சுவார்த்தை ஐக்கிய நாடுகள் சபையை சொன்னது, ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு குழு சொன்னது, எங்களுடைய தாக்குதல் உங்களுக்கு வருகிறது என்று இந்த பீதியில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தம் வெற்றியை நெருங்குகிறது என்று சொல்லலாம். அது ஒரு திகிலும் பீதியும் நிறைந்த இஸ்ரேலை இப்பொழுது உருவாக்கி இருக்கிறது. அடுத்து நடப்பவற்றை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள். நமது அப்டேட்ஸுக்காக வைகரை விஷன் சேனலை பாருங்கள். அதில் தான் அப்டேட்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.